விருச்சிக ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா, ஏன்னா தொழில் ரீதியான தொழில் ரீதியான விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அரசு உயர் அதிகாரிகளோட பழக்கங்கள் ஏற்பட்டிருக்கும். நிறைய அரசியல் சார்ந்த தொடர்புகள் இருக்கும். இந்த காலகட்டம் என்னென்னா ராசி அதிபதியான செவ்வாய் பகவானே பார்த்தீங்கன்னா ராசியில் இருக்கிறதுனால நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் ஒரு பரபரப்பாகவே இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை துணையோட ஒரு ஒத்துழைப்பு இருக்காது, நண்பர்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த காலகட்டம் எல்லாமே பாப்பா சேர்ந்து பண்ணலாம், ஓகே நம்ம சேர்ந்து இது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதே போல் என்னக்கா பிரச்சனைகளும் உங்களை தேடி வரும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா தலையில் ஏதாவது அடிபடுறது, தலையில் ஏதாவது வெட்டு காயங்கள், அப்படியே எந்திரிக்கும் போது தலையில் இடிச்சுக்கிறது, அந்த மாதிரி தலையில் ஏதாவது அடிபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக செய்யக்கூடிய வேலையில் அவசர அவசரமாக செய்யும் போது எங்கேயாவது இடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா ஒரு நாலு கட்டு போட நாலு தையல் போடக்கூடிய வாய்ப்புலாம் இருக்குது. அப்போது ரொம்ப கவனத்துடன் பொறுமையாக இருக்கிறது தான் முக்கியம். எந்த விஷயத்தை செய்தாலும் பரபரப்பு இல்லாமல் பொறுமையுடன் கையாளலாம். அப்புறம் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் கையில் இருக்க கையிருப்பு கட்டியாக பிடிச்சி வச்சுக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நான் போயிட்டு நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு அவன் பத்து ரூபா இன்ட்ரெஸ்ட்டுக்கு பத்து பர்சன்ட் எனக்கு ப்ராஃபிட் தரேன், நாங்கள் பாஞ்சு பர்சன்ட் தரேன்னு சொல்லிட்டு உங்களோட கையிருப்பை காலியாவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சரியான முதலீடு உங்களுக்கு வருமானத்தை பெற்று, தவறான முதலீடு உங்களுக்கு படிப்பினையை பெற்றுத்தரும். ஸோ அதனால் எந்த ஒரு நபரை நம்பியும் உங்கள் கைசை காசை கொடுக்காதீங்க. ஏன்னா கொடுத்தீங்கன்னா நீங்கள் பணம், செல்வம் இதை ஏமாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ கவனமாக இருங்க.